இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவர் அதை எடுத்து வானத்துல பறக்க வச்சு காட்டினார். எல்லாரும் இப்படி பாக்குறாங்க, என்னடா இது, நேத்து வரைக்கும் சொகுசா இருந்துச்சு, ஏறு உழுதுச்சு, ஊர்ல நம்மளை சுத்தி வந்துச்சு, திடீர்னு மேல பறக்குது, ஆச்சரியம் வந்துச்சு. அப்படிதான் நாமெல்லாம் இருக்கோம். இந்த உடல் என்னன்னு தெரியாம, இதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம நாம கொஞ்சம் பேர் சொகுசா தூங்கிட்டு இருக்கிறோம், மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கோம், டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எப்ப அது மேல போறதுக்குன்னு நமக்கு தெரிய வருதோ அப்பதான் அதை சரியா பயன்படுத்துறோம். நம்ம உடலை பத்தி இதோட மேனுவல் தான் சித்த வித்தை. இந்த உடலை பயன்படுத்தி நீங்க போக வேண்டிய இடம் எதுன்னு அப்பா ஒரே பக்கத்துல பிரிச்சுட்டார். இத நிறைய பேர் நிறைய பக்கமா பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. புக்கே முடிஞ்சு போச்சு, இப்ப அடுத்த புக்கு படிக்க சொல்லிட்டாங்கப்பா. இல்ல இல்ல, இது ஒரு புக்கு தான், இத படிங்க, இதுல ஒரே பக்கம் படிங்க, முடிஞ்சு போச்சு. உங்க வாழ்க்கையோட எல்லையை நீங்க அடைஞ்சிடலாம். புரியுதுங்களா? இதுக்கு மேல அப்பா வேற எந்த விளக்கமும் கொடுக்கல. ஓகேங்களா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த மைக்க நான் கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்ப நான் கீழே விடுறேன். விட்ட உடனே மைக்கு விழுது. மைக்கு கீழே விழுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, ஐன்ஸ்டைனை பத்தி தெரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்க? புவியீர்ப்பு விசை அப்படின்னு சொல்லுவாங்க. பூமி இதை இழுத்துக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதை நான் புடிச்சுக்கிட்டு இருந்தேன், விட்டா விழுந்துருச்சு. இதுல விசையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு பொருளை ஒருத்தர் புடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சரீரத்தை, இந்த ஜீவனை ஒரு ஜீவன் புடிச்சுக்கிட்டு இருக்கு. அது விட்டுது நாம விழுந்துருவோம். புரியுதுங்களா? இது எல்லாமே அந்த ஜீவனால நடக்குது. இங்க நம்மளால எதுவும் நடக்கல. நம்மளை தேர்ந்தெடுத்தது அப்பா. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. புரியுதுங்களா? இவன் புலால விடுவான், இவன் பழக்கத்தை விடுவான், இவன் சரியான பாதைக்கு வருவான், இதுதான் சரியான டைம், தூக்கி உள்ள போடு அப்படின்னு போட்டுருவாரு. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. நான் தான் வந்தேன், நான் தான் வந்து அண்ணன்ட்ட வந்து விதையை வாங்கிட்டேன். அப்பா உன்னை கூப்பிட்டு வருவார். ஏ அந்த தம்பி வெள்ளை தம்பி இங்க வா, ஏ கருப்பு தம்பி நீங்க வா, அப்படி அப்பா என்ன உங்களை இங்க கூட்டு வருவார். கூட்டு வந்து உங்களை கரை சேர்ப்பாரு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்களாம் மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நமக்கு அழறதுக்கோ துக்கப்படுறதுக்கோ ஒரு விஷயமும் கிடையாது. நமக்கு வாழ்க்கையில எதை அடையணுமோ அதை அடைஞ்சாச்சு. இப்போ யாரு ஒருத்தர் எக்ஸாம் எழுதுறாரு, பாஸ் ஆகும், நம்மள பாஸ் உள்ள வந்தாச்சு, ஹால்ல உட்கார்ந்தோடனே பாஸ். என்னடா இது, கொரோனாக்காக பாஸ் கொடுத்துட்டாங்களா? இல்ல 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 இல்ல, நமக்கு எதுக்கு பாஸ் கொடுத்தாங்க? நம்ம சித்த வித்தையை கத்துக்கிட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. நீ வித்தையை கத்துக்கிட்டனாவே நீ போய் சேர்ந்த இடத்துக்கு சேர்ந்துருவ. உன்னோட A C coach first class booked go to, நீங்க எங்க போகணுமோ அங்க போக வேண்டிய இடத்துக்கு.